Hello guys, welcome back to Jack Loft Madurai. இன்றைக்கி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லாஃப்ட் கிளியரன்ஸ் சேல் இருக்குது. அந்த லாஃப்ட் கிளியரன்ஸ் சேலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா German nun breeding pair, price and details வந்து எல்லாமே அதிலேயே வீடியோ கீழேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பிளாக் முஸ்கி ப்ரீடிங் பேரு, ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தான். ரேட்டு நம்ம ரொம்ப சீப்பாக தான் போட்டிருக்கோம். All Tamil Nadu transport available. Location பார்த்தீங்கன்னா மதுரை. இது பார்த்தீங்கன்னா அல்மண்ட் சாட்டிங் மேலு. இது வந்து ஒரு மேல் வந்து எயிட் ஹண்ட்ரடு. இது ஃபஸ்ட்டு மேலு. இன்னொரு மேல் ஒன்று இருக்குது அல்மண்டில். இது செகண்ட் மேலு, இதுவும் எயிட் ஹண்ட்ரடு தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் கலர் மேலும் பிளாக் கலர் ஃபீமேலும் முஸ்கியும் பேரு. மேலுக்கு பார்த்தீங்கன்னா மிஸ்மார்க் இருக்கும், ஹெட்டில் மிஸ்மார்க் இருக்கும். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபீமேலு, ஃபீமேலுக்கு பெண்டிங்லாம் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த முஸ்கி பேரோட பட்டா இது. இந்த பட்டா பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் தான் ரேட்டு. பெண்டிங்லாம் நல்லாயிருக்கும் ஒரு பட்டாக்கு. இன்னொரு பட்டாக்குமே நல்லா தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஸ்டிப்பர் கலர் பண்ணி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஹோமர் பியூட்டி ஹோமரில் மேலு பார்த்தீங்கன்னா ப்ளூ பாரு, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒப்பல் பார். ஒப்பல் பார்லாம் பார்த்தீங்கன்னா ரேரு. ஃபீமேலுக்கு மட்டும் லெக்கு லைட்டாக பெண்டாக இருக்கும். ஆனால் எந்த ப்ரீடிங் ப்ராப்ளம்லாம் கிடையாது. நல்லா ப்ரீடிங் ஆகிக்கு இருக்கிற பேர் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா லாஃப்ட் கிளியரன்ஸ் சேலில் உள்ளது தான். இது பார்த்தீங்கன்னா கட்டமோக்கு ப்ரீடிங் மேலு, ரெண்டு மேல் இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெட் கலரு, ரெண்டு மேலுமே நல்ல மேல் தான். பீஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா முஸ்கியில் ஒரு டைகர் கலர் மாதிரி உள்ள ஃபீமேலு, ப்ரீடிங் ஃபீமேல் தான். ஆனால் சைஸ் சின்னதாக இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும் முஸ்கி. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டா லாட்டு. பட்டா லாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கர்ணை இருக்குது, ரெண்டு கட்டமுக்கு இருக்குது பிளாக்கில். அப்புறம் பிளாக் முஸ்கி பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. லாட் ரேட்டு அஞ்சு பீஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். ஆல் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குது. நம்ம நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை. Thank you friends.